அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம சினி ஃபேக்டரி சேனலை ஒரு பதிவை எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இயக்குனராக விரும்பியவரை நடிகராக மாற்றினாராம் பாரதி ராஜா. மனோஜுடைய நிறைவேறாத ஆசை உங்களுக்கு தெரியுமா? அவரை பற்றிய ஒரு சுவாரஸ்யமான பதிவு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்குமே நம்ம சேனலை பார்க்காதவங்களாக இருந்தீங்கன்னா சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் திரைப்பட இயக்குனராக இருக்கக்கூடியவர் தான் பாரதி ராஜா. அவருடைய மகன் தான் மனோஜ் பாரதி ராஜா. சென்னையில் நேற்று காலமாயிருக்காங்க. அவருக்கு பார்த்தோம்னா வயது 48 தான் ஆகுது. தமிழ் திரையுலகில் நடிகர், உதவி இயக்குனர், இயக்குனர் என பல நிலைகளை பணியாற்றி இருந்தாருக்காரு மனோஜும். மாரடைப்பு காரணமாக தான் உயிரிழந்ததாக தெரிவித்திருக்காங்க. தேனி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா கம்பம் பகுதியில் 1976ஆம் ஆண்டு தான் பாரதி ராஜாவுக்கும் சந்திரலீலா தம்பதிக்கு பிறந்தவர் தான் நடிகர் மனோஜும். தந்தை தமிழ் சினிமாவில் முன்னணி இயக்குனராக இருந்திருக்காரு. சிறு வயது முதலே திரைப்படத்துறையில் பரிச்சயத்துடன் வளர்ந்திருக்காரு மனோஜும். அத்துறையின் மீது ஆர்வத்தை வளர்த்து கொண்டதால் பள்ளி படிக்கும் முன்னரே தனது தந்தையுடன் உதவி இயக்குனராக பணியாற்றிய விருப்பம் தெரிவித்திருக்காரா மனோஜும். தந்தையாக இருக்கின்ற பாரதி ராஜாவும் வேறு ஒரு இயக்குனரிடம் பணியாற்றுமாறு அறிவுறுத்திருக்காரு. அடுத்த சில நாட்கள்லேயே பார்த்தீங்கன்னா மணிரத்ன இயக்கத்தில் பம்பாய் திரைப்படத்தில் உதவி இயக்குனராக பணியை தொடங்கியிருக்காரு நடிகர் மனோஜும். என்றுமே தனது கம்ஃபர்ட் தான் என்று மணிரத்னமே குறிப்பிட்டுள்ளார் மனோஜும். இதன் பின்னாடி தான் பாரதி ராஜாவின் தமிழ் செல்வன் திரைப்படத்தில் உதவி இயக்குனராக பணியாற்றியிருக்காரு மனோஜும். திரைப்படம் இயக்கும் தன் ஆர்வத்தை அப்பாவிடம் கூறியிருக்காரா. ஆனால் நடிகனாக தன்னால் சாதிக்க முடியாததை மகன் சாதிக்க வேணும்னு விரும்பியிருக்காரு பாரதி ராஜாவுமே. மனோஜை நடிகனாக சொல்லியிருக்காராம். இதன் பிறகேதான் மனோஜும் நடிகனாக தன்னை பாதையை மாற்றி கொண்டிருக்காரு. மனோஜ் பார்த்தீங்கன்னா நடிகராக அறிமுகமாவதற்கு முன்னாடியே டெட் ஃப்ளாரிடா பல்கலைக்கழகத்தில் நாடக கலைஞருக்கான பட்டப்படிப்பை முடித்திருக்காரு. தனது இந்த படிப்பையே நடிப்புக்கு தன்னை தயார்படுத்தியதாக மனோஜும் ஒரு பேட்டியில் குறிப்பிட்டிருக்காரு. பின்னாடி தான் 1999ஆம் ஆண்டு தான் தந்தை பாரதி ராஜா இயக்கத்தில் தாஜ்மஹால் படத்தில் மூலம் கதாநாயகனாக தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டார். இந்த திரைப்படம் அவருக்கு வெற்றி தேடி தரவில்லைனாலும் ஏ.ஆர். ரஹ்மானின் இசையில் பாடல்கள் அனைத்துமே மிகப்பெரிய வெற்றி பெற்றுச்சுன்னே சொல்லலாங்க. படத்துக்கு பின்னாடி தான் KS Ravikumar இயக்கத்தில் சமுத்திரம் திரைப்படத்தில் நடிகர் சரத்குமார் தம்பிகளின் ஒருவராக முக்கிய பாத்திரத்தில் ஏற்று நடிச்சிருந்தார். இந்த படமும் மிகப்பெரிய வெற்றி படமாகவே அவருக்கு அமைஞ்சிச்சு. இதன் பிறகுதான் மீண்டும் பாரதி ராஜா இயக்கத்திலேயே கடல் பூக்கள் படத்தில் நடிகர் முரளியுடன் இணை நாயகனாக நடித்திருந்தார். இதுவுமே தோல்வி படமாக தான் அமைஞ்சிச்சுங்க. பாரதி ராஜா சிறந்த திரைக்கதைகளுக்கான தேசிய விருதை வென்றிருக்காரு. தொடர்ந்து அமர்க்களம், பார்த்தேன் ரசித்தேன் உள்ளிட்ட படங்களையும் இயக்கிய சரண் இயக்கத்தில் Allu Arjuna super good films தயாரிப்பில் வருஷமெல்லாம் வசந்தம், பத்மா மகன் இயக்கத்தில் பல்லவன், பாரதி ராஜா இயக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஈரநிலம், அறிமுக இயக்குநராக இருந்த டிஜே குமாருடைய சதுரியன் உள்ளிட்ட படங்களில் கதாநாயகனாக நடித்தாலுமே எதுவுமே அவருக்கு எதிர்பார்த்த வெற்றியை தரவில்லைன்னே சொல்லலாம். மனோஜோடைய நிறைவேறாத ஆசை என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். தொடர் தோல்வியினாலே தான் மிகவும் பாதித்ததாக குறிப்பிட்டிருக்காரு மனோஜும். அதுதான் நடுவில் தன் நடிப்பிலிருந்து எடுத்துக்கொண்ட இடைவெளிக்கு காரணம்னு சொல்லியிருக்காரு. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மிகுந்த மன அழுத்தத்துக்கு உள்ளானதாகவும் தனது மனைவி மற்றும் குழந்தைகளே தனக்கு துணை நின்று ஆறுதல் கூறியதாகவும் குறிப்பிட்டிருந்திருக்காரு. தனது தந்தை இயக்கத்தில் கமலஹாசன் நடித்த சிகப்பு ரோஜாக்களை திரைப்படத்தில் இரண்டாம் பாகத்தில் படமாக்க மனோஜ் முயன்றிருக்காரு. ஆனாலும் அந்த படமும் தயாரிப்பு நிலைக்கு செல்லவில்லை. ஒவ்வொரு முறையும் சிகப்பு ரோஜாக்கள் கதையை கையில் எடுக்கும் போது தான் தனக்கு தடங்கல்கள் வந்ததாகவுமே, மேலும் 3 திரைப்படங்களுக்கான கதைகளை எழுதினாலும் அவையும் திரைப்படமாகலை என்பதையும் வருத்தத்துடன் பகிர்ந்திருக்காரு மனோஜும். இதன் பின்னாடி தான் பாரதி ராஜா இயக்கிய பொம்மலாட்டம், சங்கர் இயக்கத்தில் எந்திரன் ஆகிய படங்களை உதவி இயக்குநராக பணியாற்றியிருக்காராம். எந்திரன் படத்தில் சிட்டி என்கிற ரோபா கதாபாத்திரத்திற்கான ஸ்டண்டின் நடிகராக பணியாற்றியிருக்காரு. மனோஜ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்டவே 8 ஆண்டுகளுக்கு இடைவெளிக்கு பிறகு தான் மீண்டும் தந்தை பாரதி ராஜாவுடைய இயக்கத்திலேயே அன்னக்கொடி திரைப்படத்தை நடித்திருக்காரு. ஆனாலும் இந்த படமுமே அவர் எதிர்பார்த்த அளவு வெற்றி பெறலன்னே சொல்லலாமாங்க. இதற்கு பிறகுதான் அவர் நடிப்பில் வெளியான படங்களும் தோல்வி படங்களாகவே அமைஞ்சிச்சு. 2021ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா சுசீந்திரன் இயக்கத்தில் சிலம்பரசன் நாயகனாக நடித்த ஈஸ்வரன் படத்தில், பின் வெங்கட் பிரபு இயக்கத்தில் சிலம்பரசன் நாயகனாக நடித்த மாநாடு ஆகிய 2 திரைப்படங்களுமே முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார் நடிகர் மனோஜும். கடைசியாக 2022ஆம் ஆண்டு தான் முத்தையா இயக்கத்தில் கார்த்திக் நாயகனாக நடித்த விருமன் திரைப்படத்தில் நாயகனின் அண்ணனாக நடித்திருந்தார். இதுவுமே இவருக்கு நடிகராக கடைசி திரைப்படம்னே சொல்லலாங்க. பின்னாடி தான் 2024ஆம் ஆண்டு தான் ஸ்நாக்ஸ் அட் லேட்டஸ்ட் என்கிற வெப் சீரியலில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தார். இயக்குனராக வேண்டிய இவருடைய ஆசையை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். பாரதி ராஜா பார்த்தீங்கன்னா நடத்தி வரும் திரைப்பட கல்லூரி மாணவருடன் இணைந்து 2018ஆம் ஆண்டு தான் பவித்ரா என்கின்ற குறும்படத்தை இயக்கியிருக்காரு மனோஜும். தனது இயக்கும் திறனையும் தனது தந்தையிடம் காட்டவே இதை செய்ததாகவும் கூறியிருக்காரு. கடைசியாக பார்த்தீங்கன்னா 2023ஆம் ஆண்டு தான் சுசீந்திரன் தயாரிப்பில் இளையராஜா இசையில் தனது தந்தை பாரதி ராஜா நடிக்கவே மார்கழி திங்கள் என்கின்ற திரைப்படத்தின் மூலம் இயக்குனராக தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டாராம். மனோஜ் பார்த்தீங்கன்னா 2006ஆம் ஆண்டு தான் ABCD, Kalinga உள்ளிட்ட திரைப்படங்களில் நாயகியாக நடித்த நடிகை நந்தனாவை காதலித்து திருமணம் செய்து கொண்டிருக்காரு. இந்த தம்பதிகளுக்கு 2 மகள்கள் இருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா இயக்குனராகவும் மட்டும் இல்லைங்க, நடிகராகவும் இல்லை, இசையிலும் இவருக்கு ஆர்வம் அதிகம்னே சொல்லலாங்க. 8 வயதில் இருந்தே பியானோ பயிற்சியை பெற்று மனோஜ் பார்த்தோம்னா 12 வயதிலே கிட்டார், கர்நாடக இசை, ட்ரம்ஸ் என முறையாக இசை பயின்றிருக்காராம். அவர் நாயகனாக அறிமுகமான தாஜ்மஹால் படத்திலேயே இச்சி எலுமிச்சம் என்கிற பாடலை பாடி பாடகராகவும் அறிமுகமாயிருக்காரு. அதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 1998ஆம் ஆண்டு தான் 16 வயதிலே என்கின்ற சுயாதீன பாடல் தொகுப்பை இயற்றியிருக்காரு. இதில் நடிகை மீனாவை பாட வைத்திருக்காரு. ஆல்பம் 2001 தான் ஆண்டு வெளியானுச்சு. இந்த தொகுப்பில் அவர் பாடியதை வைத்து ரகுமான் அவருக்கு தாஜ்மஹால் படத்தில் பாடுவதற்கான வாய்ப்பையும் வழங்கியிருக்காரு. இயக்குனராக இருக்கின்ற பாரதி ராஜாவுடைய ஒரே மகன் தான் மனோஜா. நேற்று மரணம் அடைந்திருக்காரு. அவருடைய மறைவு பார்த்தோம்னா செய்தி ஒட்டுமொத்த திரையுலகையும் ரசிகர்களையுமே சோகத்தை ஆழ்த்தி இருக்குதுன்னே சொல்லலாங்க. 48 வயதிலேயே நிறைவேறாத கனவோடு தான் மனோஜ் வாழ்க்கை முடிந்துவிட்டது குறித்து பலரும் வருத்தத்தை தெரிவித்து வராங்க. இந்த நிலையில தான் பார்த்தீங்கன்னா 13 வருடங்களாகவே காத்திருந்த மனோஜுக்கு ஆசை குறித்து அவர் ஒரு பேட்டியில் பேசியது பலருமே வருத்தமடைய செய்தது இருக்குது. தமிழ் சினிமாவில் பிரபலங்கள் யாரும் எதிர்பார்க்காத வகையில் தான் சிலர் அடுத்தடுத்து காலமாகி கொண்டிருக்காங்க. அந்த வரிசையில் கடந்த வருடத்தில் பார்த்தீங்கன்னா இளையராஜாவினுடைய மகள் பவதாரணியும் மறைவு செய்தி பலருமே அதிர்ச்சி அடைய செய்துச்சு. பவதாரணிக்கு புற்றுநோய் பாதிக்கப்பட்டு தெரியாமல் இருந்த நிலையில தான் 4வது ஸ்டேஜில் தான் அவருக்கு புற்றுநோய் என்பதை கன்ஃபார்ம் செய்திருக்காங்க. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா பவதாரணியை காப்பாற்ற முடியாது என்று டாக்டர்களை கைவிட்ட நிலையில தான் மனம் தளராமல் குடும்பத்தினர் போராடி வந்த பிறகுதான் சிகிச்சை பலனில்லாமல் இறந்து போனாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இளையராஜாவுடைய நண்பரான பாரதி ராஜாவுடைய ஒரே மகன் தான் மனோஜும். நேற்று மாரடைப்பால் மரணம் அடைந்தது சினிமா உலகில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்குது. மனோஜும் பார்த்தீங்கன்னா தந்தை போல தான் வெற்றிகரமான இயக்குனர் ஆகணும் கனவோடு இருந்திருக்காரு. அந்த கனவு கடந்த 2023ஆம் ஆண்டு தான் நானாவனது மனோஜ் பாரதிராஜா இயக்கிய முதல் திரைப்படமான மார்கழி திங்கள் கடந்த 2023 ரிலீஸ் ஆயிருக்குது. படத்தில் பாரதி ராஜாவும் நடித்திருந்தார். இயக்குனராக அவர் ஒரு படத்தை இயக்கியிருந்தாலுமே பார்த்தோன்னா ஆசைப்பட்ட ஒரு படத்தை இயக்க வேணும் என்பதில் தான் அவருடைய பெரிய கனவாக இருந்ததாக பல பேட்டிகளையும் சொல்லியிருக்காரு. நடிகர் மனோஜோடைய மறைவு செய்தி கேட்டு அதிர்ச்சியில் ஆழ்ந்த திரையுலகில் இரங்கல் தெரிவித்து வராங்க. பல திரைப்படங்களை நடித்து தனக்கென அடையாளத்தை உருவாக்கி கொண்டவர் தான் மனோஜும். இளம் வயதிலேயே பார்த்தோம்னா அவர் எதிர்பாராத விதமாக தான் மறைந்துவிட்டது மிகுந்த அதிர்ச்சி அளிக்கிறதுங்க. அன்பு மகளை இழந்த வாழும் இயக்குனர் இமயம் பாரதிராஜா அவர்களுக்கு அவரது குடும்பத்தினருக்குமே திரைத்துறையைச் சேர்ந்த நண்பர்களும் ஆழ்ந்த இரங்கலை ஆறுதலையும் தெரிவித்து வராங்க.
நடிகர் மனோஜோடைய இறப்புக்கு நெப்போலியனும் தன்னுடைய வருத்தத்தை தெரிவித்திருக்காரு. 2 வாரங்களுக்கு முன்பு தான் மலேசியாவில் வசிக்கும் எங்களுடைய குருநாதருடைய மகள் ஜனனி வீட்டிற்கு சென்றிருந்தோம். அப்போது வீட்டில் உள்ள அனைவருமே பற்றி விசாரித்தேன். அப்போது ஜனனி அவரது அண்ணன் மனோஜ் உடல்நிலை பற்றி விசாரித்தேன். இப்பொழுது நன்றாக இருக்கிறான்னு தான் சொல்லியிருந்தாங்க. அதற்கு இப்படி நடக்கணும் யாரும் எதிர்பார்க்கல. எனக்கு குருவிற்கும் அவரது உற்றார் உறவினருக்குமே எங்களது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக்கிறோன்னு நெப்போலியன் தன்னுடைய இரங்கலை தெரிவிச்சிருக்காரு. மாரடைப்பால் உயிரிழந்த நடிகர் மனோஜ் உடலுக்கு திரைத்துறையினரும் ரசிகர்களும் கண்ணீர் மல்க அஞ்சலி தெரிவித்து வராங்க. இது போன்ற வீடியோக்கள் நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ள இது வரைக்குமே நம்ம சேனலை பார்க்காம இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you viewers.